தொடையை பற்றி பார்க்கலாம். தொடை அப்படிங்கிறது வந்து தொடுத்தல் அப்படிங்கிற அர்த்தம். ஒரு பூவை எப்படி ஒன்று பின்னாடி ஒன்று வச்சு கட்டுவோமோ அதுபோல் வந்து ஒரு குறட்பாக்கில் இருக்கக்கூடிய சீர்கள் அடிகளில் வந்து அதோடைய ஓசைக்கு ஏற்ப போல அமையும். இது 5 வகை இருக்குது. ஒன்று வந்து மோனத்தொடை, இன்னொன்று எதுகை தொடை, இன்னொன்று இயபு தொடை, அதுக்கடுத்து முரண் தொடை, அதுக்கடுத்தது அளபெடத் தொடை. மோனைத்தொடையை பற்றி பார்க்கலாம். அடிகளில் முதல் எழுத்தோ அல்லது சீர்களில் முதல் எழுத்தோ ஒன்றி வந்துச்சுன்னா அது மோனைத்தொடை அப்படின்னு சொல்கிறோம். மோனை வந்து 2 வகைப்படும். ஒன்று வந்து அடிமோனை, இன்னொன்று சீர்மோனை. அடிமோனைங்கிறது என்னங்கிறத பார்க்கலாம். தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். இதில் 2 அடிகளில் முதல் எழுத்து வந்து தா அப்படிங்கிறது வந்திருக்கும். இதைத்தான் வந்து நம்ம அடிமோனை அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் சீர்மோனை, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதில் 4 சீர்களில் வந்து முதல் எழுத்து கா அப்படின்னு வந்திருக்கும். இதை வந்து சீர்மோனை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சீர்மோனை 7 வகை இருக்குது. அது என்னங்க பார்க்கலாம். 1 இணை மோனை, 2 பொலிப்பு மோனை, 3 ஒருவு மோனை, 4 கூழை மோனை, 5 மேற்கதுவாய் மோனை, 6 கீழ்கதுவாய் மோனை, 7 முற்று மோனை. இணை மோனையை பற்றி பார்க்கலாம். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாறை இல்லினும் கெடும். இந்த குறளில் வந்து முதல் மற்றும் இரண்டாவது சீர்களில் வந்து முதல் எழுத்து ஒன்றி வரும். இதை தான் வந்து இணை மோனை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து பார்க்க போகிறது பொலிப்பு மோனை. அரிகுரல் கிண்கிணி அரற்று சீரடி. இதில் வந்து முதல் மற்றும் மூன்றாம் சீர்களில் வந்து முதல் எழுத்து ஒன்றி வரும். இதை வந்து பொலிப்பு மோனைன்னு சொல்கிறோம். அடுத்து வந்து ஒருவு மோனை. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். முதல் மற்றும் நான்காம் சீர்களில் வந்து முதல் எழுத்து ஒன்றி வர்றதுனால இதை வந்து ஒருவு மோனை அப்படின்னு சொல்கிறோம். கூழை மோனை. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். இதில் வந்து 1 2 3 சீர்களில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து வந்து ஒன்றி வரும். இதை வந்து கூழை மோனை அப்படின்னு சொல்கிறோம். மேற்கதுவாய் மோனையை பற்றி பார்க்கலாம். வானின்று உலகம் வழங்கி வருதலால். இந்த குறளில் வந்து 1, 3 மற்றும் நான்காவது சீர்களில் முதல் எழுத்து வந்து ஒன்றி வரனால இதை மேற்கதுவாய் மோனை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து கீழ்கதுவாய் மோனையை பற்றி பார்க்கலாம். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இக்குறளில் வந்து 1, 2 மற்றும் 4 இந்த சீர்களில் வந்து முதல் எழுத்து வந்து ஒன்றி வரும். இதை தான் வந்து கீழ்கதுவாய் மோனை அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து வந்து முற்று மோனை. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை. இந்த குறளில் 1, 2, 3 மற்றும் நான்காவது சீர்களில் வந்து முதல் எழுத்து ஒன்றி வரும். இதை வந்து முற்றுமோனை அப்படின்னு சொல்கிறோம்.